வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவது வரவேற்பது ஜோதிட சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, Sukra peyarchi. இந்த Sukra peyarchi என்பது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலடங்கா இன்மலை தருவது, எண்ணிலடங்கலா பொன் பொருள் ஆடை ஆபரணங்களை தருவது, எண்ணிலடங்கா மகிழ்ச்சியை தருவது, பூலோக வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அவையெல்லாம் தரக்கூடியதான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் மாதந்தோறும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் இவரது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய பலன் என்ன என்ற பற்றி கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு தகவலை நம்ம சொல்கிறோம். இந்த கன்னிராசி என்பது காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவது ராசியாக அமைவது. இந்த கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய நட்சத்திர சாரத்தில் பயணிக்கிறார். இந்த கன்னி ராசிக்கு ரெண்டுக்குரியவனும் இந்த கன்னி ராசிக்கு ஒன்பதுக்குரியவனும் இந்த சுக்கிரனே. ரொம்ப ஒரு அதிர்ஷ்டசாலியான ராசி யாருன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசிக்காரர். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு ஒன்பதுக்குரியவன் சுக்கிரன், தன பாக்கியஸ்தான தன தனகாரகனும் சுக்கிரன், பாக்கியாதிபதி சுக்கிரன், குடும்பாதிபதி சுக்கிரன், பிதுர் ஸ்தானாதிபதி சுக்கிரனாக வருகிறார். எனவே ரெண்டு ஒன்பதுக்குரிய சுக்கிரன் பூர்வ புண்ணியமான ஐந்தில் திரிகோண கேந்திரம் ஏறி இந்த பெயர்ச்சி அவர்களுக்கு எண்ணிலடங்கான நற்பலனை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிசமான பெயர்ச்சி என்று இதற்கு பெயர். ஏன்னா இந்த Sukra peyarchi பார்த்தீங்கன்னா வேற ரெண்டுக்குரிய ஒன்பது கூட அஞ்சாம் இடத்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து அமர்ந்த உடனே இவங்களுக்கு கன்னி ராசினருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டோ கொட்டுன்னு பணம் கொட்ட போகுது, வரப்போகுது. என்ன என்னப்பா சோசியர் சொல்லிட்டாரு பணம் ஒன்றும் கொட்டக்கானு சொல்லி திட்டாதீங்க. அவரவர் ஜாதகத்தில் அமைப்பும் ஒன்று இருக்குது. அதைப்படி தான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்கிறவங்களுக்கெல்லாம் அது நடக்கும். அதே நேரத்தில் புதன் தசை புதன் புத்தி நடக்கலாம் நடக்கும். கன்னிராசிரியனுக்கான பொது பலன் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போது இந்த அபூர்வ புண்ணியஸ்தானத்தில் கண் சுக்கிர பகவான் அமர்ந்து அவர் வந்து ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது இந்த ராசியில் நாதனுடைய புதன் அந்த தனுசில் அமர்ந்து அவர் சுக்கிரனுடைய சாரம் பெறும் பொழுது இவர்களுக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வந்து குவிந்து கொண்டே இருக்கும். இது முக்கியமான பாயிண்ட். ஏன்னா தனம் வந்து சேர்ந்துவிடும். அதே நேரத்தில் குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் வந்து சேரும். குடும்பத்திலிருந்து வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சென்று நீண்ட தூரமாக பயணித்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவர் இல்லம் வந்து சேர்வார்கள். வெளியூர் வெளிநாட்டில் பல ஆண்டுகள் பணி செஞ்சவங்க இந்த குடும்பத்தோடு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலிருந்து பிரிந்து சென்றவர்களாக குடும்பத்தில் இணைய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் குடும்பத்தில் நல்ல விதமாக மனை மக்கள் யோகம், மண் மனை மக்கள் குடும்ப ஒற்றுமை வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய, மனைவி விட்டு பிரிந்தவர் ஒன்று சேர்வார்கள், குழந்தைகள் வந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். வீடு வாசல் மண்மனை யோகங்கள் அவரை தேடி வரும், ஆடை ஆபரணங்கள் தேடி வரும். இவையெல்லாம் நடக்கக்கூடிய பொற்காலம் இந்த கன்னிராசினருக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியுடைய காலம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய அந்த ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை புதன்கிழமை ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுக்கிரனையும் சௌமியனாக புதனையும் நீங்கள் வணங்கிக்கிட்டே வரணும் பார்த்தீங்களா. அப்போது இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் மேலும் மேலும் உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை தரும், வளர்ச்சியை தரும், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். அப்போ ஒன்பதாம் பாவ பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியம் விபவோ பாக்கியம் என்று சொல்வார். பாக்கியம் விபவோ பாக்கியம். ஏன்னா பாக்கியத்தில் குரு அமர்ந்திருக்கிறார், அதான் அதில் அதிசயம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு அமர்ந்திருக்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சுக்கிரன் அமர்ந்திருக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு என்னங்க வேணும்? அசுர குருவும் கொடுக்குறாரு, தேவகுருவும் கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் கொடுத்தா வாங்கிட்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆனந்தமா இருங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டு கொடுத்தா வாங்குறதுக்கு தான் உங்களுக்கு இடம் வேணும். பாக்கியஸ்தானத்துல குரு அள்ளி கொடுக்குறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சுக்கிரன் அள்ளி கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் வாங்கி வச்சு என்ன செய்வீங்க? அப்போ இந்த ஒரு காலம்தான் உங்களுக்கு பொற்காலம். எனவே இதை நீங்க சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. யாராவது கொடுத்தாலும் எனக்கு இப்போ வேண்டாம் நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொன்னா அதோட முடிஞ்சு வச்சுக்காது, அப்புறம் கிடைக்காது. யாராவது ஒருத்தர் வந்து எப்பா இந்த இந்த நேரத்தில் வந்து உனக்கு இது நான் உனக்கு தரலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சில பேர் எனக்கு இப்போதைக்கு வேண்டாங்க, நான் கேட்குறப்ப கொடு, அப்போ எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த கதை அவுட்டு. கொடுக்கும் பொழுது வாங்கி கொள்ளுங்கள், வரும் பொழுது பெற்றுக்கொள்ளுங்கள், தரும் பொழுது அனுபவித்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த கன்னிராசியினுடைய சாரம்சம். அப்போ குடும்பம் செம்மைப்படும், வாழ்க்கை வளம் பெறும், மகிழ்ச்சி பெறும், மங்களம் பெறும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடகர், பேச்சாளர்கள், வாய் வழியில் பொழைக்கிறவங்கள, வாத்தியார் வேலை, எங்கள் மாதிரி ஜோசியர் வேலை, வாக்குஸ்தானத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி வாக்குஸ்தானத்தை தொழில் பண்ணவர்களுக்கு எல்லாமே இந்த காலம் ஒரு நல்ல காலமாக அமையும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாகீஸ்வரி வாகீஸ்வரரோட அருள் கிடைக்கும். அதாவது இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோமம் பண்ணணும், யாகம் பண்ணணும், பூஜை பண்ணணும், உங்கள் பக்தி பலன் அளிக்கணும்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது நீங்கள் வந்து பூஜை ஒரு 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 கோரிக்கையை முன்வைத்து பூஜை பண்ணுறீங்க, ஒரு பெரிய வேள்வி பண்ணுறீங்க, ஒரு அபிஷேகம் பண்ணுறீங்க, இது எல்லாமே வந்து ஒரு நல்ல காலம்னு கேட்டீங்கன்னா இந்த திரு ஏன்னு கேட்டீங்கன்னா ஒன்று ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்துல குருவும். அப்போ இது இந்த அமைப்பு வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து எந்த ஒரு விதமான வழிபாடு பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. இதுக்குரிய ஆலயம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா திருக்கழுக்குன்றம். இதுதான் கன்னி ராசிக்குரிய ஆலயம், கன்னி சுக்கிரனுடைய ஆலயம், கன்னி குருவுடைய ஆலயம். இதுதான் வந்து திருக்கழுக்குன்றம்னு இதுக்கு பேர். அங்குள்ள சுவாமியினுடைய அங்குள்ள சுவாமிக்கு போய் வழிபாடு, திரிபுர சுந்தரி நாயகி அங்கே இருக்கிறா. அந்த அம்பாளை போய் வழிபாடு, அவர் பேரும் சுந்தரன் தான் நினைக்கிறேன், சுந்தரேஸ்வரர் தான் அங்குள்ள சுவாமி பேர். தெரிஞ்சுக்கங்க, இறைவன் பார்த்தா எங்கெல்லாம் இருக்கிறார் பார்த்தீங்களா? திருக்கழுக்குன்ற சுவாமி பேர் சுந்தரேஸ்வரர் தான், இன்னொரு பேரும் அவருக்கு இருக்குது. கழுகாசலமூர்த்தி மேலே இருக்கார் வேதேஸ்வரர், அங்கே இருக்கிற சுந்தரருக்குரியவர் தான். அப்போது இந்த வழிபாடை நீங்கள் பண்ணும் பொழுது வெற்றி கிடைக்கும். அப்போ பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால முன்னோர்களுடைய அருளாசி, பெற்றோருடைய ஆசி, பாட்டருடைய ஆசி எல்லாம் கிடைக்கும். இதில் வந்து கல்வி மேம்படும். இந்த இந்த சுக்கிரன் வந்து என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் வந்து இப்போ கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான டைம். குலதெய்வம் தெரியாதவங்களும் சரி, குலதெய்வத்தினுடைய வழிபாடு விட்டு போனவங்களும் சரி, குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக வேணும் அப்படின்னா இந்த நேரத்தை இந்த காலத்தை சரியாக பயன்படுத்துங்கள். குலதெய்வம் நிச்சயமாக உங்கள் இல்லம் எழுந்தருளும். குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது விட்டு போன சொந்தங்கள், விட்டு போன உறவுகள் உங்களை தேடி வரும், நாடி வரும், ஓடி வரும். அதே மாதிரி உங்களை விட்டு விலகிய குலதெய்வமும் கூட உங்கள் இல்லம் தேடி வர வேண்டிய காலம் இந்த காலம். ஏன்னா நிறைய வீட்டில் எங்கள் வீட்டில் குலதெய்வம் வெளியே போயிடுச்சு, குலதெய்வமே வீட்டில் இல்லை, அதெல்லாம் சொல்ல கேட்டிருப்பீங்க. இந்த ஜோதி செய்வாங்க, ஜோ எப்பா சா தெய்வமே உங்கள் வீட்டில் இல்லையப்பா, எப்படிப்பா குடும்பத்தை நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல கேட்டிருப்பீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு அருளை கொடுக்கக்கூடிய அந்த ஆத்மநாதக இருக்கக்கூடிய இறைவனை உங்கள் இல்லத்தில் வரவேற்று அமர்ந்து அவர்களை மகிழ்வித்து நிரந்தர சுந்தர சுந்தராம்பிகையாக வைக்க வேண்டிய காலம் இந்த பொற்காலம். இது கன்னிராசிக்கே ஒரு சிறப்பு. இந்த சுக்கிர திசையில வந்து சுக்கிர பரிசில் அதிக நன்மை பெறக்கூடிய ராசியில ஒன்று கன்னிராசிங்க. ஏன்னா ரெண்டு ஒன்பதுக்குரியவன் இல்லையா, திருப்பி திருப்பி சொல்கிற காரணம் தான். அப்போது இந்த திர சுந்தரத்தை நீங்கள் அப்போ மகாலட்சுமி அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் உங்கள் இல்லம் எழுந்திருக்கிற. ஏன்னா மகர சுக்கிரன் சிகரத்தை தொடும், உச்சத்தை தொடும் அந்த மகர. அப்போ இந்த காலகட்டத்தை வந்து கடற்கரை, கடல் ஓரங்கள், கடற்கரை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் மிக சிறப்பான வழிபாடை நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு, நன்மையுடைய வாய்ப்பு. மகர மீனாக இருக்கக்கூடிய மச்சம், அப்போ மச்ச அவதார நாராயணன், மச்ச நாராயணன் என்று சொல்வார்கள். அதாவது பெருமாளுடைய முதல் அவதாரத்தில் வந்து மச்ச அவதாரம் சொல்லுவாங்க இல்லையா, மச்சேஸ்வரர். அந்த மச்ச அவதாரத்தை நீங்கள் வணங்கணும். அதுதான் இந்த மச்ச மீன் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்கி வழிபாடு செய்தால் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அவர் தான் மச்ச சுந்தரன் பேர், சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண வயசில் பெண்கள் இருந்தால் திருமணமாகிவிடும். பருவ வயதில் இருக்கிற அனைவருக்கும் அதற்குரிய காலகட்டங்கள் இல்லாமல் அவரவர் வயதுக்கேற்ப வாழ்க்கை கிடைக்கும். பெற்றோர்களுக்கு அவருடைய ஆயுள் ஆரோக்கியம் நீடிக்கும். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பிறக்கும். வீடு வாசல் மண்மனை யோகம் என்று வீடு வாசல் மண்மனை யோகம் கிடைக்கும். வெளியில் வெளிநாடு பயணம் செல்வதற்கு அதில் அந்த அந்த வெளியில் வெளிநாடு பயணங்கள்லாம் கிடைக்கப்பெறும். நீண்ட நாளாக விடுபட்ட உறவுகள் வந்து சேரும். உங்களை பிரிந்தவர்கள் வந்து இணைவார்கள். உங்களை உங்களுடைய தெய்வம் உங்கள் இல்லத்தில் குடியேறும். இதுதான் முக்கியமான காரணம், சரிங்களா? குருநா குருமார்கள் அருள் உங்கள் இல்லம் தெரியும். குரு அருளின்றி திருவருள் இல்லை. ஏன்னா குரு தான் தெய்வத்தை காட்டணும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு உங்கள் குலதெய்வத்தை காட்டி வழிநடத்தி உங்கள் இல்லம் கொண்டாந்து சேர்ப்பார். எனவே குரு வழிபாடும் திருவா இருக்கக்கூடிய இருவ இறை வழிபாடும் ரெண்டுமே நீங்கள் சரியாக செய்து வணங்கி வாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதற்கு சென்று வணங்க வேண்டிய ஆலயம் திருக்கழுக்குன்றம் கழுகாசலமூர்த்தி. அங்கே இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர், திரிபுர சுந்தராம்பிகை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.